ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அனுதின உணவை தந்ததற்காக நன்றி. எங்களுடைய தேவைகளில் உடன் இருந்ததற்காக நன்றி. என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று கற்றுத்தந்ததற்காக நன்றி. கற்றோனின் அறிவை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி. ஆண்டவரே, உமது காவல் தூதர்கள் வழியாக எங்களை பாதுகாத்து வழிநடத்திய மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி. எங்களை இந்த நாளில் இதோ இந்த திருத்தலத்திற்கு அழைத்து வந்ததற்காக நன்றி. இதோ இந்த திருப்பலியில் கலந்து கொண்டு இந்த நற்கருணை ஆராதனை வேளையில் நாங்கள் உம்மை நோக்கி மட்டுமே ஜெபிக்க, உமது வார்த்தைகளை கேட்க எங்களுக்கு கொடுத்த அந்த நேரத்திற்காக நன்றி. ஆண்டவரே, ஒவ்வொரு நொடி பொழுதும் எங்களை பாதுகாத்து பராமரித்து வரக்கூடிய உமது செயலுக்காக, நீர் தரக்கூடிய அருள் வாழ்விற்காக, நீர் தரக்கூடிய நல்வாழ்விற்காக, நோயற்ற வாழ்விற்காக, தீவினைகள் அனைத்தையும் எங்களிடமிருந்து அகற்றக்கூடிய வாழ்விற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே நன்றி. இயேசுவே நன்றி. தூய ஆவியானவரே நன்றி. மூவொரு தெய்வமே நன்றி.